ஒரு ரவுடி கூட்டத்தால் நடத்தப்பட்டிருக்கிற கலவரம் இது அரசியலுக்கும் சாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டது பாருங்க ரெண்டு ஒரே ஊர் தாயா பிள்ளையா ஒரு நாலஞ்சு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒன்னா அங்க இருந்து கொண்டிருக்கிறார்கள் இதுல ஒரே ஒரு ரவுடி கூட்டம் அதுல வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு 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 தரப்பு மக்களை நம்ம சொல்ல முடியாது அதுல ரொம்ப நல்லவங்க அருமையான தங்கமானவங்க எங்கிட்ட இருந்து எங்கிட்ட ரொம்ப வருத்தத்தோடு பேசுபவர்கள் பல பேர் இருக்கிறாங்க எப்படின்னா காவல்துறை ரெண்டு பக்கமும் ஒரு அமைதி பேச்சு வரார் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு கூட்டம் ஒரு ஒரு தலைவன் தான் ஒரு பெரிய தலைவனை காட்டி வெட்டினுக்காக ஒரு ஆள் ஒரு ஐம்பது நூறு பேர்த்தை கூட்டிக்கிட்டு ரோட்டில் வந்து உட்கார்றாரு அதை பார்த்த ஒரு ஐந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒன்று சேர்ந்து அவங்க வந்து பார்க்குறாங்க இதெல்லாம் பார்த்த காவல்துறை ரெண்டு பேர்த்தையுமே அமைதி முயற்சி பண்ணுது அமைதி பிரதம் முயற்சி பண்ணும் பொழுது ஒரு திறப்பேன ரசமன் ரவுடி கூட்டம் ஒரு கல்லெல்லாம் வீசி காவல்துறையிலே தாத்துக்கிறாங்க காவல்துறை தாக்கும்பொழுது இதில் வந்து ஆவேசப்படி இந்த காவல்துறையோடு மக்கள் எல்லாம் நடக்கிற ஒரு தேவனையும் ஒரு நிகழ்வு என்னென்னா இது நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஒரு கடையை எரிக்கிறதுக்காக பாருங்க ஒரு யதார்த்தமான ஒரு நிகழ்வு இல்லை இவங்க திட்டமிட்டு அதாவது பாட்டல்ல பேரு இதை விட பெட்ரோல் குண்டை கொண்டுட்டு வந்து அகக்கடையை காம்பிக்கிறது தான் இருக்காங்க மிகப்பெரிய ஒரு இருபது கடைக்கு மேலே மிகப்பெரிய பாதிப்பு இன்றைக்கு சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் எல்லாருமே தாயா பிள்ளையா இருக்கும் இங்க சாதி மதத்துக்கு இடம் கிடையாது சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரையில சாதியோ மதமோ இனமோ மொழியோ எங்களுக்குள்ள பாகுபாடுங்கிறது கிடையாது என்ன காரணம் என்னுடைய பாட்டாளி மொழி நிறுவனத்தில் பொறுத்த ஐயா அவர்களும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற அன்புமணி ராமதாஸ் எங்கள் தலைவர் அவர்களும் அந்த மாதிரி எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறாங்க இந்த நிலையில இது மாதிரியான ஒரு நிகழ்வு மிக மிக வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது உரிய நடவடிக்கை வருத்தம் வன்னியர்கள் தரப்பிலும் அந்த தலித் மக்கள் தரப்பிலும் அப்பாவிகள் பல பேர் கைது அதாவது ஊருக்கு வந்தவங்க அதாவது ஊருக்கு பண்டிகைக்கு வர்றாங்க அது எந்த பக்கம் வன்னியர்கள் சோழியர்கள் செட்டியார்கள் நம்ம போயர்கள் நம்ம உடையார்கள் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லா தரப்பும் அந்த தலித் சமுதாயத்தை காலையில கூட நேற்று போய் காவல்துறையெல்லாம் கொடும் தாக்குதல் நடத்தியிருப்பதாக நாங்கள் அறிகிறோம் மிகுந்த வேதனை அடைகிறோம் அன்பு முறை ராமதாஸ் அவர்கள் இதற்காக மிகப்பெரிய கண்டனத்தை இங்கே பதிவு செய்ய சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய நோக்கம் தாயா பிள்ளையா நம்ம இருக்கிறோம் என்றைக்குமே இது இருக்கணும் இது மாதிரி யார் இதற்கு காரணமானவர்களோ அவர்கள் மீது அவர்கள் யாராக இருந்தாலும் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதான் எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேண்டுகோள் நோக்கம் எங்க ஐயாவும் சென்னையாவும் தொடர்ந்து வலியுறுத்துவதாகத்தான் அதை தவிர வேறு எதுவுமே இல்லை தயவு செய்து அப்பாவிகளை இரு தரப்பிலும் கை செய்திருக்க அப்பாவிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் இதற்கு காரணமானவர்கள் மீது காவல்துறை யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்பாவி மக்கள் ஒருவர் கூட பாதிக்கப்படக்கூடாது எங்களுக்கு ஆசை இப்பவே நானும் சட்டப்பேரவை மாவட்ட சேர்மன் மற்ற நம் மாவட்ட தலைவர் சேர்மன் போய் இங்கே தலித் மக்கள் இருக்கிற அந்த பகுதியிலையும் போய் எதுக்குள்ள நமக்குள்ள ஏறத்தும் ஒரு ரத்தம் ஒண்ணுதான் யா அப்படின்னு நம்மளும் அண்ணன் தம்பியா இருப்போம் கேட்க எனக்கு ஒரு ஆசை அது காவல்துறை இன்றைக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் சொல்லிருக்காங்க இல்லைன்னா நாங்க முதல்ல தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு சென்று அவர்களுக்கு ஆர்வம் சொல்லிவிட்டு தான் மண்ணீர் பகுதியில் மண்ணியர்களோ சோழியர்களோ அந்த கோயர்களோ இருக்கிற பகுதிக்கு போன வரைக்கும் காவல்துறை எங்களை இன்னைக்கு அனுமதிக்காத காரணத்தினால ஒரு தரப்பு மட்டும் பார்க்குறோம் அமைதியான பிறகு அதற்குரிய தலைவர்களும் நானும் எங்களுடைய எம்எல்ஏ சபாசிவம் ரெண்டு பேரும் நான் தொடர்பு கொண்டு பேசி டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் காசேகர் மூணு பேரும் பேசி அதுக்கு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை மிக விரைவில் நாங்கள் நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஐயாவருடைய நன்மை உத்தரவு அதன்படி ஒரு நல்லிணக்கத்தை இங்கே ஏற்படுத்தும்